குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. எனக்கு ஜோதிடக்கலையை கற்றுக் கொடுத்து என்னை எப்பொழுதும் வழிநடத்தி கொண்டிருக்கும் எனது குருநாதர் பெரிய மணலி அருட்பிரகாசம் ஐயா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி இன்றைய பதிவாக ராகு தோஷம், ராகுவினால் ஏற்படும் தோஷங்கள் என்ன? பொதுவாக ஜாதகத்தில் லக்கணம் 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இதில் ராகு இருந்தால் அல்லது கேது இருந்தால் அவங்களுக்கு நாகதோஷம்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த நாகதோஷத்தை சொல்கிறாங்க? 2ஆம் இடம் அப்படிங்கிறது வாக்கு, குடும்பம். 1ஆம் இடம் அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கும். ஜாதகருடைய சிந்தனை, ஜாதகருடைய புத்தி, ஜாதகருடைய செயல்பாடு. அப்போ லக்கணம் அப்படிங்கிறதுல ராகு இருந்தால் அவங்க மிகவும் வித்தியாசமாக சிந்திக்கக்கூடியவர்கள், குதர்க்கமாக செயல்படக்கூடியவர்கள் அப்படின்லாம் அவங்களுக்கு உண்டு. அவங்களுடைய வித்தியாசமாக எல்லா சிந்திப்புகள்லாம் இருக்கும். அப்போ அதை கட்டுப்படுத்துகிற அல்லது அதை சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ஜாதகத்தை இணைப்பது நல்லது அப்படிங்கிறதுனால தான் அது நாகதோஷம்னு சொன்னாங்க. இது நாகதோஷம் இல்லை, இருக்கிறவங்களோட வித்தியாசமாக சிந்திக்கக்கூடியது அல்லது அவங்க கொஞ்சம் விகாரமாக கொஞ்சம் கோவப்படக்கூடிய. 2ஆம் இடத்துல இருந்துச்சுன்னா பேச்சு, அப்போ அவங்க பேசுறது சீர்ற மாதிரி, கொத்துற மாதிரி, அல்லது வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக வர மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்கும். அவரோட வார்த்தைகளும் பேச்சுகளும் ரொம்ப குதர்க்கமாகவும் கொஞ்சம் புரியும் புரியாத மாதிரியும் இருக்கும். அப்போ இது 1 2ன்னு சொல்கிறோம். 7ஆம் இடம் 8ஆம் இடத்தை ஏன் சொல்கிறாங்க? 7ஆம் இடம்னா நமக்கு எதிர்பாலினம், ஒன்று நம்மளுடைய மனைவி அல்லது கணவன். ஆனால் ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி, பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன். அப்போ 7ஆம் இடத்துல இருந்தால் அவங்களுக்கும் அதே மாதிரி தன்மை இருக்கும். ராகு இருந்துச்சுன்னா. 8ல் ராகு இருந்துச்சு அப்படின்னா ஆயுளுக்கு கண்டம். ராகுன்னா பிரச்சனை, ராகுனா பிரச்சனை. ஒரு ஆண் ஜாதகமும் பெண் ஜாதகமா 8ல் ராகு இருந்தால் ஆயுள் கண்டத்தை எப்போவாவது திடீர்னு கொடுத்துரும், ஆயுள் சம்பந்தமான பாதிப்பை தரும், அவங்களுக்கு அவமானத்தை ஏதாவது கொடுக்கும். அதே சமயம் 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தையும் தரும். இதெல்லாம் நாம் யாரும் பார்க்கறதில்ல. ஆயுள் அப்படின்னு அதை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது லக்கணத்திற்கு 7ஆம் இடம். 7ஆம் இடம்னா கணவன் அல்லது மனைவி சொல்லுன்னு சொன்னோம். அவங்களுக்கு அந்த மாதிரி சிந்தனை இருக்கும் ராகுவே இருந்துச்சுன்னா. அப்போ கேது இருந்தால் என்ன பண்ணும்? லக்கணத்தில் கேது இருந்தால் அதிகமாக சிந்திக்க சொல்லும், அதிகமாக தனிமையை விரும்பும், யார் கூடயும் சேர மாட்டாங்க, தனியாக இருப்பாங்க, தனிமையில் இருப்பாங்க. மிகப்பெரிய அளவில் அவங்க மன வருத்தத்தை சந்திப்பாங்க. ரெண்டாவது அவங்க யார் கூடயும் ஒட்ட முடியாது, உறவுகளிலிருந்து பிரிஞ்சு இருப்பாங்க. நிறைய சிந்தனைகள் அவங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க ஒரு ஞானம் அல்லது ஒரு சிந்தனை, அதே மாதிரி நல்ல ஒரு ஞானமும் அதிகமான கேள்வி ஞானமும் இருக்கும். அப்போ லக்கணத்தில் 2ஆம் இடத்துல இருந்தால் அவங்க பேச்சை விரக்தித்தன்மையாக பேசுவாங்க.
வேலைக்கு போய் சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறேன், சம்பாரிச்சு சந்தோஷமாக இருக்க போகிறேன், இப்போ மட்டும் நான் என்ன சும்மா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்படிலாம் பேச தோணும். அப்போ 7ஆம் இடத்துல இருந்தால் நமக்கு வர கணவனோ அல்லது மனைவியோ அந்த மாதிரி இருப்பாங்கன்னு அர்த்தம். 8ஆம் இடத்துல இருந்தால் கேது அப்படின்னா சுருக்கக்கூடியவர் அப்படின்னு ஒரு விளக்கம் உண்டு. அப்போ 8ல் இருந்தால் ஆயுள் குறைபாடு இருக்கும், ஆயுள் சம்பந்தமான பாதிப்பை தரும், அவமானங்கள். கேதுன்னா உங்கள் சட்ட சிக்கல், கேது அப்படின்னா பஞ்சாயத்து, கேது அப்படின்னா உள்ளே கூட்டிகிட்டு போய் ஓம குத்து குத்துறது. அப்போ 8ஆம் இடத்துல இருந்தால் இந்த மாதிரி அடி வெளியே தெரியாமல் உள்ளடியாக உழுவுறது, பாதிப்படைகிறது, அடி வாங்குறது, அவமானப்படுறது, கேஸு வம்புழக்கில் மாற்றுறது. அப்போ இந்த 7ஆம் இடம் 8ஆம் இடங்கிறது மனைவிக்கு ஆயுள் ஸ்தானம் அல்லது கணவனுக்கு ஆயுள் ஸ்தானம். 7ஆம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவியை குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் மனைவிக்கு 8ஆம் இடம் அப்படின்னா மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கும். இதில் ஒரு கண்டம் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு பயத்தில் தான் 7 8ல் அல்லது 2 7ல், 2ஆம் இடம் 8ஆம் இடம், 1ஆம் இடம் 7ஆம் இடம், இங்கே ராகுவோ கேதுவாக இருந்தால் அதே மாதிரி ஜாதகத்தை சேர்த்தணும் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை. அந்த அமைப்பே வேணும் அப்படின்னா என்னைக்கு கண்டுபிடிச்சி தொலை வருது. நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகலை, நிறைய பேர்த்துக்கு அதனாலேயே தாமதமாகுது. அப்போ எப்படிங்க இணைக்கலாம்? இந்த 7 8ல் இருக்கிறவங்களுக்கு இணைக்கக்கூடிய ஜாதகத்தில் அந்த ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிற இடத்திற்கு 3ஆம் இடத்தில் ராகு கேது இருக்கிற மாதிரி இணைக்கலாம். லக்கணத்தில் ராகு இருக்குது, அங்கேருந்து 1 2 3ன்னா 3ஆம் இடத்துல கேதுவோ அல்லது ராகுவோ இருக்கிற மாதிரி பார்த்து கூட இணைக்கலாம். இது ஒரு நல்லது. 1 5 9 அல்லது ராகு நிற்கிற இடத்துக்கு 3ஆம் இடம் 5ஆம் இடம் அல்லது 9ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்கிற மாதிரி, ராகுக்கு 1 5 9 ராகு கேது இருக்கிற மாதிரி கூட இணைக்கலாம். அப்படி இணைச்சாலும் எங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். அதற்கு இந்த ராகு தோஷம் நாகதோஷம்னு சொல்லி பயமுறுத்தி இந்த மாதிரிலாம் செய்ய தேவையில்லை. அப்போ நாகதோஷம் இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நாகர் அப்படின்னு இந்த நாகம் வளர்த்துறவங்க, நாகம் பிடிக்கிறவங்க அல்லது கவர்மெண்டில் இருக்கக்கூடிய இந்த நாகு பண்ணைக்கு போய் அந்த நாகருக்கு ஏதாவது உணவு கொடுங்க. உணவு கொடுத்து அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்யுங்க. அந்த நாகருக்கு பராமரிப்பு செலவுகளை செய்யுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்த சொல்லும்போது நாகருடைய வேகங்கள் குறையும். இதை பாம்பு பிடிச்சி நான் வளர்த்த சொல்ல, பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு ஒரு உதவி, ஒரு தானம், ஒரு அன்னதானம், ஒரு உடை எடுத்துறது, சாப்பாடு, அந்த பாம்புக்கு ஏதாவது ஒரு உணவு தரது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை தாங்க. இந்த பாதிப்பு இருக்கிறதுனால தான் தோஷம்னு சொன்னாங்க. தோஷம்னா கொன்று போடும், அழிச்சிடும் அப்படின்லாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு தன்மையில் சூழ்நிலையில் அவங்களுக்கு இருக்கும். அப்போ இணைக்கக்கூடிய ஜாதகங்களில் இந்த 7ஆம் இடம் அப்படின்னு ராகு இருந்தால் அதற்கு 1 5 9ஆம் இடங்களில் 3ஆம் இடங்களில் ராகு இருப்பது போலவோ கேது இருப்பது போலவோ இணைப்பது நல்லது.